மைசூர் சாம்ராஜ்யங்கள்ல மூக்க அறுக்கிற பழக்கம் நீண்ட நாளாவே இருந்து வந்திருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பழக்கம் கண்டிவர நரசராஜா உடையார் காலத்துல ரொம்பவுமே அதிகமா இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா எதிரிகளை மட்டும் இல்லைங்க, வரி கட்டாத தன்னோட சொந்த மக்களுக்கு கூட தண்டனையா மூக்கையும் மேல் உதட்டையும் அறுக்கிற வழக்கம் இருந்திருக்குன்னா பாருங்க. மூக்கறுப்பு போரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அன்றைய அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியங்க. 1565 தலைக்கோட்டை போர்ல வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு விஜயநகர பேரரசு தன்னோட இறுதி காலத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்ததுங்க. பேரரசு துண்டாடப்பட்டதோட மன்னர் மூன்றாம் ஸ்ரீரங்கன் தஞ்சை, மதுரை மற்றும் செஞ்சி நாயக்கர்கள் மற்றும் வளர்ந்து வர்ற மைசூர் உடையார்கள் மற்றும் பிஜப்பூர் சுல்தான்கள் போன்ற பிற பிராந்திய சாம்ராஜ்யங்களிடையே உயிர் வாழ்வதற்காக போராடுற நிலைக்கு தள்ளப்பட்டுச்சுங்க. ஹம்பி உட்பட மேற்கு பகுதிகளை முற்றுமா இழந்து வீழ்ச்சியில இருந்த விஜயநகர பேரரசு சிதறிய பிரதேசங்களை, குறிப்பா தமிழ் பகுதியில நாயக்கர்களுடைய பகுதிகளையாவது தக்க வைக்கிற நோக்கத்துல மூன்றாம் ஸ்ரீரங்கன் வேலூர் கோட்டையை மட்டுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாரு. அதே சமயம் மதுரை, தஞ்சாவூர் மற்றும் செஞ்சி நாயக்கர்கள் இந்த சமயத்தை பயன்படுத்தி விஜயநகர கட்டுப்பாட்டில இருந்து முழுமையா வெளிவரணுங்கிற நோக்கத்துல காய்களை நகர்த்துனாங்க. பிஜப்பூர் சுல்தான்கள் ஒரு பக்கம், மைசூர் உடையார்கள் ஒரு பக்கம் கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி தங்களோட ராஜ்யத்தை விரிவாக்கம் பண்ணணுங்கிற உத்வேகத்தோட இருந்தாங்க. இந்த சமயத்துல திருமலை நாயக்கர் முயற்சியில மதுரை, தஞ்சாவூர் மற்றும் செஞ்சி நாயக்கர்கள் பிஜப்பூர் சுல்தானோட கூட்டணி அமைச்சு விஜயநகர மன்னன் ஸ்ரீரங்கனை எதிர்க்கவே ஸ்ரீரங்கனுக்கு உதவியா மைசூர் உடையார்கள் களமிறங்கினாங்க. அப்போ நடந்த போர்ல நாயக்கர்கள் மற்றும் பிஜப்பூர் சுல்தான் கூட்டணி வெற்றி பெறவே வேலூர் கோட்டையுடைய கட்டுப்பாட்டை இழந்த விஜயநகர பேரரசுடைய கடைசி அத்தியாயம் எழுதப்பட்டுச்சுங்க. இந்த போரோடைய தோல்வி மைசூர் உடையார்களை கடும் கோபம் கொள்ள செஞ்சதோட மதுரையை தாக்க தக்க சமயத்துக்காக காத்திருந்தாங்க. பொதுவாகவே பல்வேறு காலகட்டத்திலையும் மைசூர் சாம்ராஜ்யத்தோட அரசர்களுக்கு மதுரை மீது ஒரு கண்ணு எப்பவுமே இருந்துச்சுங்க. இதனால நிறைய முறை படையெடுத்து வந்ததோட ஒரு வகையான பகை இருந்துகிட்டே இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.